Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினான்கு. நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று ஐந்து பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், நீதி, கொடுமை, பயம், திகில் இவைகளினின்று கர்த்தர் நம்மை பாதுகாக்கின்றார். எப்பேற்பட்ட ஆசீர்வாதம் பாருங்கள். நம் வாழ்க்கையிலே பல சூழ்நிலைகளிலே பலவிதமான போராட்டங்களின் மத்தியிலே நீதிக்காக போராடி இருக்கலாம், அல்லது கொடுமையினாலே நாம் அனுபவித்திருக்கலாம். பயம் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கலாம், திகில் நம்மை பிடித்து கொண்டிருக்கலாம். ஆனால் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் கர்த்தர் நம்மை கைவிடாமல் நீதியை நமக்கு தந்து, கொடுமைக்கு நம்மை தூரமாக்கி, பயத்தினின்று விடுவித்து, திகிலினின்று நம்மை காப்பாற்றி, அது உன்னை அணுகாது என்று இன்று நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த ஐந்து காரியங்களிலே நீங்கள் எந்த நிலையிலே கடந்து வந்து கொண்டிருக்கிறீர்களோ அதை நம் தேவன் நன்கு அறிவார். அநீதி நிறைந்த உலகத்திலே நீதி செய்கிற தேவனாய் இருக்கின்றார். ஒருவேளை உங்களுக்கு கொடுமை இழைக்கப்படுகிறதா, அதை நின்று பாதுகாக்கின்றார். உங்களுடைய திகிலுக்கு, பயத்திற்கு உங்களை நீங்களாக்கி விடுவிக்க வல்லவராயிருக்கின்றார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்களுக்கு நீதி செய்கிற தேவனாய், எங்களை நீர் கர்த்தாவே கொடுமைக்கு தூரமாக்குகிறவராய், பயத்தினின்றும் திகிலினின்றும் விடுவிக்கிறவராய், எங்களுக்கு இப்படிப்பட்ட தீமைகள் அணுகாமல் பாதுகாக்கின்றவராய் இருப்பதற்காக நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் உம்மை நோக்கி கூப்பிடுகின்ற உம் பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்து அவர்களை உயர்த்தி அருள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்து ஆசீர்வதித்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை பாதுகாத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.